இன்னையோட எல்லாருக்கும் எக்ஸாம் முடியுது, கரெக்டா? ஸோ நம்ம நாளையிலேருந்து நமக்கு லீவு, அதை எப்படி ஸ்பெண்ட் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வேலை, எல்லாரும் பண்ணக்கூடிய வேலை என்னன்னா, தயவு செய்து ஹேர் கட் பண்ணு. இவ்வளோ முடியை வச்சுக்கிட்டு குருவி கூடு மாதிரி இருக்குது ஒரு ஒருத்தர முடியும், ஓகேவா? இந்த வெயில்ல என்ன ஆகும்னா நிறைய வேர்த்து வேர்த்து அது உனக்கு கோல்டு பிடிக்கும். சைனஸ் இருக்கவங்களுக்கு ரொம்ப அஃபெக்ட் ஆகும். தயவு செய்து முடியை வந்து நல்லா ஒட்ட வெட்டிக்கோ. கேர்ள்ஸுக்கு சொல்லலை, பாய்ஸ்க்கு சொல்கிறேன். கேர்ள்ஸ் நீ நல்லா பின்னல் போட்டுக்கோ. அடுத்தது ரொம்ப முக்கியமான விஷயம், ட்ரிங்க் பிளென்டி ஆஃப் வாட்டர். தண்ணி நீங்கள் குடிக்கவே மாட்டேங்கிறீங்க. பிரேக் டைம் இங்கேயாவது ஸ்கூல்லையாவது உனக்கு பிரேக் டைம் விடுவாங்க, நீ பிரேக் டைமில் போய் தண்ணி குடிப்ப, ரெஸ்ட் ரூம் போவ. பட் வீட்டில் இருந்தீங்கன்னா அந்த சாப்பிடும்போது தண்ணி குடிக்கிறது தான் தவிர மற்ற டைமில் நீ தண்ணியே குடிக்க மாட்டேங்கிற. டெய்லி என்ன பண்ணு, வீட்டில் ரெண்டு பாட்டில் தண்ணி ஃபில் பண்ணி வச்சுக்கோ, உன் பக்கத்தில் வச்சுக்கோ. அப்போ தான் உனக்கு குடிக்கணும்னு தோணும். இல்லைன்னா நீ தண்ணியே குடிக்க மாட்ட, டீஹைட்ரேட் ஆயிடுவ. அடுத்தது நமக்கெல்லாம் ரொம்ப பிடிச்சது விளையாட்டு. அதுக்காக எந்நேரமும் வெயிலில் விளையாடலாமா? இப்போ வெ இப்போ அடிக்கிற வெயில் வந்து பயங்கரமாக இருக்குது. அப்படியே உடம்பெல்லாம் அப்படியே எரியிற மாதிரி இருக்குது. இந்த வெயிலில் தயவு செய்து போய் விளையாடாத, ஓகேவா? டென் டு த்ரீ, காலையில் பத்துலேருந்து மத்தியானம் மூணு மணி வரைக்கும் வெயிலில் தயவு செய்து போய் விளையாடாதீங்க. அதுக்கப்புறம் விளையாடு, உன்னை யார் வேணான்னு சொல்ல போகிறா, ஓகேவா? ஏன்னா ஹீட் ஸ்ட்ரோக் வந்துடுச்சுன்னு வச்சுக்கோயே, அவ்வளோதான். ஸோ இன்கேஸ் வெளியில் போகிற மாதிரி இருந்தது அப்படின்னா தயவு செய்து கொடை எடுத்துகிட்டு போ, இல்லை ஒரு கேப்பாவது போட்டுட்டு போ. இப்போ வந்து நேஷ்னல் டிசாஸ்டராக ஹீட் ஸ்ட்ரோக்கே அறிவிச்சிருக்காங்க, கவர்மெண்ட்டே அறிவிச்சிருக்கு. ஹீட் ஸ்ட்ரோக்கு எப்படி ஒரு சுனாமி வந்து ஒரு நேஷ்னல் டிசாஸ்டரோ அதே மாதிரி ஹீட் ஸ்ட்ரோக்குமே நேஷ்னல் டிசாஸ்டர் தான். ஸோ அதுலேருந்து நம்மளை எப்படி பாதுகாத்துக்கிறது? அந்த டைமில் வெளியில் போகாது. இன்கேஸ் வெளியில தான் போகணும் அப்படின்னா கேப் போட்டுக்கோ, இல்லை கொடை எடுத்துன்னு போ சொல்லு. வீட்டில் அம்மா அப்பாவுக்குமே சொல்லு, கண்டிப்பாக வேலைக்கு போவாங்க, வேலைக்கு போகும்போது போய் தான் ஆகணும், வேறு வழி கிடையாது. அப்போ அந்த மாதிரி அவங்கள ப்ரொடெக்ட் பண்ணிக்க சொல்லு. அடுத்தது தண்ணி நிறைய குடிக்க சொல்லியிருக்கேன். அப்புறம் லெமன் ஜூஸ், கண்ட கண்ட ஜூஸ் வெளியில் கிடைக்கிறதெல்லாம் வாங்கி குடிக்காதீங்க. ஏதோ ஒரு பாட்டில் ஜூஸ் சொன்னேன், என்ன ஜூஸ் அது பேர்? ஆ, அதெல்லாம் தயவு செய்து குடிக்காத, உடம்புக்கு கெடுதி. இளநீர் குடிக்கலாம். அம்மா அப்பா நுங்கு வாங்கி கொடுத்தா நுங்கு வாங்கி சாப்பிடு. இயற்கையாக கிடைக்கிற எந்த பொருளுமே நல்லதுமா. எது ஒன்று செயற்கையாக கெட்டே போகாது. இப்போ நான் ஒரு சிப்ஸ் பேக்கெட் வாங்கினா அது கெட்டு போகுமா? இதே உருளைக்கிழங்கு பொரியல் பண்ணனா கெட்டு போயிடும்ல.
அப்ப எது கெட்டு போதோ அதுதான் நல்லது. எது கெடாம எவ்வளோ நாள் வேணா வச்சுக்கலான் இருக்கோ அது வந்து உடம்புக்கு வந்து ரொம்ப கெடுதி. அதெல்லாம் பயன்படுத்தாத. அது வெயில் காலத்துல ரொம்ப ஸ்பைசி ஃபுட்டு அந்த மாதிரி ஃபுட்டெல்லாம் சாப்பிடாத, உடம்புக்கு கெடுதி. மிஸ் என்னதான் பண்றது, இது பண்ணாத அது பண்ணாத அப்படின்றீங்க. அப்ப என்னதான் பண்றதுன்னு கேட்டீங்கன்னா வீட்டில் உட்காந்து விளையாடு. இந்த விளையாட வேணாம்னு சொல்லவே இல்லை, விளையாடு, வீட்டில் உட்காந்து விளையாடு. என்னென்ன விளையாட்டு விளையாடலாம் வீட்டில்? கேரம் போர்டு விளையாடலாம், லூடோ விளையாடலாம், செஸ் விளையாடலாம். வெரி குட். பிஸ்னஸ் கேம் ஏதோ ஒன்று விளையாடலாம் இல்லையா? ஏதாவது ஒன்று வீட்டில் உட்காந்து விளையாடலாமா இல்லையா? ஏதாவது விளையாடு. ஆனால் சும்மா உட்காந்து தயவு செய்து டிவியை பார்க்காத. ஒரு ஒன் ஹவருக்கு மேலே டிவி பார்க்காத, ஹாஃப் அன் ஹவருக்கு மேலே செல்ல நோண்டாத. மற்ற நேரத்தில் ஜாலியாக விளையாடு. அடுத்தது உனக்குள்ளே இருக்க திறமைகளை வளர்த்துக்க ட்ரை பண்ணு. நிறைய பேர் நல்லா அழகாக டிராயிங் பண்ணுற, நல்லா கதை சொல்கிற, நல்லா ஆடுற, நல்லா பாட்டு பாடுற, அந்த திறமையெல்லாம் இன்னும் நல்லா வளர்த்துக்கோ. அடுத்த வருஷம் வரும்போது உன் திறமையை வளர்த்துட்டு வா. ஏதாவது ஒரு இப்போ இன்டோர் ஸ்போர்ட்ஸ் மாதிரி அந் நாலு மணிக்கு மேலே அவுட்டோர் கேம்ஸ் விளையாடுங்க. ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து நல்லா விளையாடு, ஜாலியாக விளையாடு, எவ்வளோ முடியுமோ விளையாடு. இந்த வயசுல விளையாடாம எந்த வயசுல விளையாட போற? கரெக்டா? அப்போ அவ்வளோதானா? முடிஞ்சிருச்சா? அவ்வளோதானா? முடிஞ்சிருச்சா? லீவ்ல இவ்வளோதான் பண்ண போறோமா? இல்லை இல்லை, என்ன பண்ண போறோம்? படிக்கவும் போறோம். அடுத்த வருஷம் புக்கை இப்பவே வாங்கி வச்சு படிக்க ஆரம்பிக்கணும். வாங்கி வைக்கிறது முக்கியம் கிடையாது. வாங்கி வச்சுட்டேன்றீங்க, வாங்கி வைக்கிறது முக்கியம் இல்லை. அதை வாங்கினது நம்ம என்ன பண்ணணும்? படிக்கணும். இனிமே இப்போ நீ நைன்த் ஸ்டாண்டர்ட் அப்படின்னும் போது பார்த்தீங்கன்னா நீ சின்ன குழந்தை கிடையாது. அடுத்த வருஷம் டென்த்து. இவங்க மிஸ்ஸு சொல்லி கொடுத்தாதான் எனக்கு புரியும்லாம் கிடையவே கிடையாது. நீ படி, மனப்பாடம் பண்ணு, வீட்டில் எழுதி எழுதி பாரு, படிச்சதை எழுதி பாரு, அதே தான். இப்போ செவன்த் ஸ்டாண்டர்டாக இருந்தால் அடுத்த வருஷம் என்எம்எஸ் எக்ஸாமுக்கு இப்போவே ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிக்கலாம். எயிட் ஸ்டாண்டர்ட் வந்து இந்த வருஷம் என்எம்எஸ் எக்ஸாம் இருக்கவங்க அதுக்கு ப்ரிப்பேர் பண்ணலாம். அதே மாதிரி நைன்த்து வந்து ட்ரஸ்ட் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணலாம். ஒரு ஒரு கிளாஸ்க்கும் ஒரு ஒரு ஸ்காலர்ஷிப் எக்ஸாம் இருக்குது, எல்லாத்துக்கும் ப்ரிப்பேர் பண்ண யூஸ் பண்ணிக்கோ இந்த டைமை. ஓகேவா? புரிஞ்சுதா?
Yes, miss.
Thank you Sanjay.